வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம கேட்க போற கதை, சாதாரண மனிதனா பிறந்து நியாயத்துக்காக உயிர் தியாகம் செய்து இன்னைக்கும் கிராமம் கிராமமா காவல் தெய்வமா நிக்கிற கருப்பு சாமியோட கதை. இந்த கதை வெறும் கதை இல்லை, பல கிராமங்களோட நம்பிக்கை. ரொம்ப ரொம்ப பழைய காலம், மலை, காடு, கரிசல் நிலம் சூழ்ந்த ஒரு சின்ன கிராமம். அந்த ஊர்ல மக்கள் உழைப்பே உயிர்னு வாழ்ந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல அநியாயமும் அதிகம். பணம், அதிகாரம் இருக்கிறவங்க ஏழைகளை அடக்கி வச்சிருந்த காலம். அந்த ஊர்ல தான் கருப்பன்னு ஒருத்தன். கருப்பு நிறம், உயரம், கண்ணுல ஒரு வீரத்தி, பார்க்க பயமா இருக்கும். ஆனா மனசு பால் மாதிரி சுத்தம். ஏழைனா உதவி, அநியாயம்னா எதிர்ப்பு. என் முன்னாடி அநியாயம் நடக்கக்கூடாது, அதுதான் கருப்பனோட கொள்கை. எந்த பிரச்சனை வந்தாலும் மக்கள் ஓடி போகிறது கருப்பன் வீட்டுக்குத்தான். நில பிரச்சனை, பணம் பிரச்சனை, அடிதடி. கருப்பன் பேசுனா தீர்வு வரும். அதனால சிலருக்கு கருப்பன் மேல பொறாமை. ஒரு நாள் ஊர்ல ஒரு பெரிய மனிதன் ஏழை விவசாயி ஒருத்தனோட நிலத்தை பறிக்க திட்டம் போடுறான். அந்த விவசாயி அழுதுகிட்டே கருப்பன் கிட்ட வர்றான். அண்ணா, என் குடும்பம் இந்த நிலத்தை நம்பிதான் இருக்குன்னு சொன்னதும் கருப்பனும் கொதிச்சிட்டான். கருப்பன் நேரா அந்த பெரியவனை எதிர்த்து நின்னான். அநியாயமா ஒரு சாமி பேரு சொன்னாலும் அது பாவம்தான். அந்த வார்த்தை அந்த பெரியவனை அவமானப்படுத்துச்சு. அப்போதே கருப்பனை அழிக்க திட்டம் போட்டாங்க. ஒரு அமாவாசை இரவு கருப்பனை பொய்யா கூப்பிட்டு காட்டுக்குள்ள கூட்டமா சேர்ந்து அடிச்சாங்க. கருப்பன் விழுந்துட்டான். உயிர் போகும் தருணத்துல அவன் சொன்ன கடைசி வார்த்தை, இந்த மண்ணுல அநியாயம் நடந்தா என் ஆவி காவல் காக்கும். கருப்பன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர்ல விசித்திரமான சம்பவங்கள். அநியாயம் செய்தவங்களுக்கு தண்டனை. கனவுல கருப்பன் வர்றான், பயம் காட்டுறான். மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. கருப்பன் கருப்பு டூ சாமியா மாறிட்டார். காவல் தெய்வம். ஊரு எல்லையில ஒரு சின்ன கல் நட்டு வழிபாடு ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கும் ஊருக்குள்ள அநியாயம் நடக்காது, கருப்பு சாமி காவல் காக்குறார்னு நம்பிக்கை. கருப்பு சாமி சாமி மட்டும் இல்ல, அவர் நியாயத்தின் உருவம், அநியாயத்துக்கு எதிரா நின்ன ஒரு மனிதனோட ஆவி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நியாயம் வாழ்க.